கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆவியானவர் என் இருதயத்தில் ஒரு வசனத்தை நினைவு கூறும்படியாய் செய்தார். அந்த வசனத்தை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோவான் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு முடிவு பரியந்தமும் நம்மிடத்தில் அன்பு வைக்கிற ஒரு தெய்வமாய் அவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, மனுஷருடைய அன்பெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவர்களுடைய நிறைவு முடிந்த பிறகு எல்லாம் தணிந்து போய்விடும். இல்ல அவங்க சூழ்நிலை மாறும்போது அவர்களுடைய அன்பு மாறி போகும், எல்லாமே மறந்து போய்விடும். ஆனா இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு மாத்திரமே முடிவு பரியந்தமும் அவர் அன்பு வைத்திருக்கிறாரு. நீங்களும் அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கீங்களா? உங்களை நேசிக்க யாருமே இல்லைன்னு கவலையோட காணப்பட்டு கொண்டிருக்கீங்களா? இந்த தெய்வம் உங்களிடத்துல அன்பு வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, முடிவு பரியந்தமும் உங்களை அன்பு கூறுகிறவராய் இருக்கிறாரு. என்னை நேசிக்க யாருமே இல்லை என்று சொல்லி, என் மேல அன்பு கூற வைக்க யாருமே இல்லை என்று சொல்லி நீங்க மனுஷ அன்புக்காக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். ஆனா வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் அண்ட சராசரங்களையும் படைத்து சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு உங்களை அன்பு கூர்ந்திருக்கிறார் என்பது நீங்கள் மறந்து போகாதீர்கள். எனக்கு இப்படியா ஒரு உண்மை சம்பவம் எனக்கு ஞாபகத்துல வருகிறது. ஒரு கணவனும் மனைவியும் ஊருக்கு போகும்படியாய் புறப்பட்டு போனார்கள். அவர்கள் போகிற வழியிலே ஒரு ரயில்வே பாதை வந்தது. அந்த ரயில்வே பாதையில் அவர்கள் இருவரும் கடக்க முயலும் போது அந்த மனைவியின் கால்கள் அந்த தண்டவாளத்திற்கு மரக்கட்டைக்கு இடையிலே நன்றாக சிக்கி கொண்டது. மனைவியின் காலை எடுக்க கணவன் எவ்வளவு முயற்சி செய்ய முடியுமோ அவ்வளவு முயற்சி செய்தார். ஆனால் ஒன்றும் அவருக்கு கை கொடுக்கவில்லை. பாருங்க, ஒரு பக்கம் ஒரு துரித ரயில் வண்டி அவர்களை நோக்கி வேகமாக வந்து கொண்டே இருந்தது. நகர முடியாமல் மனைவி கதறி கொண்டிருப்பதை பார்த்து, ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அந்த கணவனுடைய இருதயம் பதப்பதைத்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த மனைவியோ, என்னங்க நீங்க உங்க உயிரை காப்பாத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லி அவள் எவ்வளவும் சொல்லியும் அந்த கணவன் கேட்காமல் அவளை காப்பாற்ற எவ்வளவு முடியுமோ அவள் முயற்சி செய்து கொண்டிருந்தாள். பிரியமானவர்களே பாருங்க, கடைசியில் விரைவாக வந்த அந்த ரயில் வண்டி இருவர் மேலேயும் மோதி அவர்கள் ஒன்றாக மரித்து போனார்கள். பிரியமானவர்களே, தன்னை நேசித்த அன்பு மனைவிக்கு அந்த கணவன் தன் ஜீவனையே கொடுப்பார் என்றால், ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, மீறுதல்களுக்காக அவர் அப்படியே விட்டு அதிலேயே மரித்து போகட்டும் என்று சொல்லி விட்டு விடாமல், அவர் சிலுவையை கண்டு பயந்து ஓடி விடாம உங்களுக்காக பாடுகள் மரணங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டாரு. நம்மை அன்பு கூர்ந்தபடியால் நம்மை காப்பாற்றும்படியாய் பாரமான சிலுவை என்று சொல்லி அதை இறக்கி வைக்கவும் இல்லை, கூர்மையான ஆணி என்று சொல்லி அவர் புறக்கணிக்கவும் இல்லை, ரத்தம் சிந்தி பாடுபடணுமே என்று சொல்லி அந்த சூழ்நிலையில அவர் நம்மை மறுதளிக்கவும் இல்லை. மரண சூழ்ந்த நேரத்திலும் ஒருபோதும் ஆண்டவர் விட்டு கொடுக்கவும் இல்லை, நம்ம விட்டு விலகவும் இல்லை. நம்மளை பத்தி யோசிச்சு நம்மளை நேசிச்சு நமக்காக ஜீவனை தந்த இத்தனை அன்பான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம் உயிர் பெற செய்யும்படியாய் இன்றைக்கும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. நன்மைக்கு தீமை செய்வது பிசாசின் குணம், நன்மைக்கு நன்மை செய்வது மனித இயல்பு. ஆனால் தீமைக்கு நன்மை செய்வதோ தெய்வீக அன்பு. அந்த தெய்வீக அன்பை நம்ம மேல வைத்திருக்கிற அந்த தெய்வம் அந்த மரணத்தை நமக்காக ஏற்றுக்கொண்டார், ஜெயமாக மாற்றினார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் கடந்து போற இந்த பாதையில உங்களை அன்பு கூறுகிற தெய்வம் உங்களை புறக்கணிப்பாரோ, உங்களை மறப்பாரோ, உங்களை வெறுத்து விடுவாரோ, உங்களை தள்ளி விடுவாரோ? ஒரு போதும் கிடையாது. மீண்டும் அப்பா என்று சொல்லி, என் நேசரே என்று சொல்லி நீங்க திரும்பி வரும்போது உங்களை மறுபடியும் வாழ வைத்து அழகு பார்ப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சிலுவையின் அன்பின் அடையாளத்துக்குள்ள அடைக்கலத்துக்குள்ள ஓடி வாங்க. அவர் அன்பின் நிழலில களி கூறுங்க. கர்த்தர் உங்களை வாளாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். God bless you.